அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. இது வந்து குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு நான் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் புரிந்து கொண்டார்கள் என்றால் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். இந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து நம்மளுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. முதல் விஷயம், குடிப்பழக்கம் உள்ளவங்களை மது பிரியர்கள் அப்படின்னு சொல்கிறதா, குடிகாரர்கள் அப்படின்னு சொல்கிறதா, அல்லது குடி நோயாளிகள் அப்படின்னு சொல்கிறதா? இப்போ ஒரு குடிப்பழக்கம் உள்ளவர்கிட்ட போயிட்டு நீ ஒரு குடிகாரன் அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறின கோபம் வருது. நான் என்ன ஓன்ட்டையா காசு கேட்குறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன், என்ன எதுக்கு நீ குடிகாரன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சரி, குடிகாரன்னு சொல்லாமல் பண்ண எப்படிங்க சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போயிடுறாங்க. சரி, குடி நோயாளிகள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, என்ன என்ன நோயாளின்னு சொல்கிறியா, நான் என்ன நோயாளியா, நான் என்ன நான் என்ன ஆஸ்பத்திரிலையா படுத்து கிடக்குறேன், மருத்துவமனையிலையா நான் வந்து படுத்து கிடக்குறேன், என்னைய நோயாளிங்கிற, நான் தெம்பா சம்பாதிக்கிறேன், தெம்பா குடிக்கிறேன், உனக்கு என்னையா, என்னைய போய் நோயாளியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற கோபமும் அவங்களுக்கு வருது. ஆனால் இந்த மது பிரியர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அப்படியே குதூகலமாயிடுறாங்க. அப்படியே உடம்புல ஒரு எனர்ஜி வந்துடுது. ஆகா, நம்மளை வந்து மது பிரியர்கள்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிடுது. அப்போ இந்த மூன்று விதத்தில், இந்த மூன்று விஷயங்கள்ல எது சரி அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர்களுடைய குடிப்பழக்கத்திலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். குடிக்காம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு சூழல் அவர்களே அவர்களுக்கு அமைச்சுக்கலாம். அப்போ வந்து மது பிரியர்கள் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்குவோம். மூன்று விஷயத்துல மது பிரியர்கள் அப்படின்னு தங்களை சொன்னா சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே வந்து மது பிரியர்களா அவங்க அப்படின்னா உண்மையிலே மது மேலே அவங்க பிரியமாக தான் இருக்கிறாங்க. எப்படா குடிக்கிறது, அந்த மது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு காதல், ஒரு அன்பு. பிரியம்னா என்ன? ஒரு அன்புன்னு அர்த்தம், அப்படித்தானே? பிரியம்னா நான் மேலே உன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கேன் அப்படின்னா உன் மேலே ரொம்ப நான் அன்பாக இருக்கேன்னு அர்த்தம். ஆனால் அந்த அப்படிப்பட்ட அந்த மது மேலே பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு குடிப்பழக்கம் உள்ளவர், அவருடைய மகளோ மகனோ ஒரு பென்சில் வாங்க கூட காசு இருக்காது அவங்கக்கிட்ட. ஏன்னா இவர் வாங்கி தர மாட்டார், இவர் குடிக்கிறதுக்கே சரியாக போயிடும். வீட்டில் மனைவி வேலைக்கு போக மாட்டாங்க, இவரை நம்பித்தான் அந்த குடும்பம் இருக்கும். ஆனால் இவர் குடி மது மேலே பிரியமாக இருக்கார்ல, அதனால் அவர் வந்து அங்கே எப்பயுமே மது மேலே பிரியமாக இருக்கிறனால ஒயின் ஷாப்லேயே பிரியமாக அப்படியே இருந்துக்கிட்டு இருப்பார். அப்போ அவருடைய மகளோ மகனோ ஒரு பென்சில் வாங்க கூட காசு இல்லாமல் பக்கத்தில் படிக்கிற ஸ்கூல் பசங்க, அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பசங்க கிட்ட ஒரு பென்சில் வாங்கி, அது இந்த துணூண்டு பென்சில் வாங்கி எழுதிட்டு நோட்டு புத்தகம் கூட வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவருடைய மகள் மேலே இந்த குடிப்பழக்கம் உள்ளவருக்கு பிரியம் இல்லை, மது பிரியர்கள். இந்த அந்த மக மேலே, அவர் பெத்த மக மேலே அவருக்கு வந்து பிரியம் இல்லை. அந்த பிள்ளை மகனோ மகளோ இவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அப்பா ஏன்பா இப்படி குடிக்கிற, பாருப்பா ஒரு பென்சில் வாங்கி தர மாட்டேங்கிற, ஒரு பேனா வாங்கி தர மாட்டேங்கிற, எதுக்குப்பா அப்படி இருக்கிற அப்படின்னு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதுதான் உண்மையான பிரியம். உண்மையான அன்பு எங்கே இருக்குது? அந்த மகக்கிட்டேயோ மகன்கிட்டயோ கிடைக்கும். ஆனால் இவர் மது பிரியர்கள்னு சொன்னால் இவர் கோபுரம், மது மேலே இவர் பிரியமா இருக்காரு, தன்னுடைய பெத்த மக மேலே பிரியமா இல்லை. மது பிரியர்கள்னு சொன்னால் இவருக்கு சந்தோஷம் வருது, ஆ என்னைய மது பிரியர்கள்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரே குதூகலமாக இருக்காரு. ஏன்னா குடியாரன்னு சொல்றதை விட மது பிரியர்கள்னு சொன்னால் இவருக்கு ரொம்ப பிரியமா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்பா அப்படின்ற மாதிரி. அப்ப பாருங்க, தன்னுடைய மனைவி மேல பிரியமா இருப்பாரா? இல்லை. தன்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்காக இவருடைய துணிமணியை துவைச்சு போட்டு, இவருக்கு சாப்பாடாக்கி போட்டு, இவர் காசு தருவார் தரமாட்டார், மல்லிகை கடையில் கடன் சொல்லி பொருள்களை வாங்கி சாப்பாடு செஞ்சு இவருக்கு போட்டு, பிள்ளைகளுக்கும் போட்டு, கடன்காரனுக்கு பதில் சொல்லிக்கிட்டு, இவருக்காக இவர் எப்பயாவது திருந்துவாருன்னு சொல்லி இவர் மேலே ஒரு பிரியமா தன்னுடைய மனைவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவருடைய மனைவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் அவர் வந்து மனைவி மேலேயும் பிரியம் இல்லை, மது பிரியர்கள், மது மேல பிரியமா இருக்காரு. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தன்னுடைய மனைவியினுடைய இடத்துல அவரால் வாழ முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். வீட்டை சுத்தம் பண்ணி சமைக்கிறதுக்கு காசு இருக்காது, எங்கிட்டாவது கடனை வாங்கி அவங்க அம்மா கிட்ட கடனை வாங்கி, இல்லைன்னா அவங்க அண்ணன் தம்பி கிட்ட, இல்லைன்னா அவங்க சொந்தக்காரங்க கிட்ட, பிள்ளை இருக்காங்களே பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தவணைக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி, இப்படிப்பட்ட ஒரு குடியாரர் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இவர் எப்பயாவது திருந்துவாருன்ற ஒரு நம்பிக்கையோட அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரியத்தில் எல்லா வேலையிலையும் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, தன்னையும் பார்த்துக்கிட்டு, பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு, அவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒரு நாள் அவருடைய மனைவி இடத்துல அவரால் இருந்து வாழ முடியுமா? அந்த குடிப்பழக்கம் உள்ளவர்களை உள்ளவர்கள்னால தன்னுடைய தங்களுடைய மனைவியுடைய இடத்துல அவரால் அவங்களால வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக முடியவே முடியாதுங்க. அப்போ எது பிரியம்? இவர் கேட்டால் மது மது மேலே மது பிரியர்கள்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஜாலி, குதூகலம், கொண்டாட்டம். அடுத்து அந்த மது பிரியர்கள், அந்த குடிப்பழக்கம் உள்ளவர்களுடைய அம்மா அப்பாவோ அம்மாவோ ரொம்ப வந்து ஏதோ சில உடல் உப வயது மூப்பு ஆனனால சில உ உடல் உபாதையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சர்க்கரை வியாதி இருக்கலாம், இல்லை ஒரு தைராய்டு இருக்கலாம், இல்லை கால் வலிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மாத்திரை வாங்க கூட காசு இல்லாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய்கிட்டு அந்த மருத்துவமனையில் அவங்க கொடுக்குற இலவசமாக கொடுக்குற மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம பையன் எப்பயாவது மாறுவான், திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட அவங்களும் வந்து ஓரமாக அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தன்னுடைய பெத்த தாய் மீது பிரியமில்லை. ஆனால் இவர்களுக்கு மது பிரியர்கள் அப்படின்னு சொன்ன உடனே குதூகலமாயிருது. அப்போ பிரியம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒருத்தர் மேலே பிரியம் வைக்கிறோம்னு வைங்களேன், ரெண்டு மடங்கு அவங்க நம்ம மேலே பிரியம் வைப்பாங்க, திரும்ப நம்மளும் அவங்க மேலே பிரியம் வைப்போம். அப்படி மாறி மாறி பிரியங்கள்னா அன்பை பரிமாறி கொள்றது தான். இந்த மது வந்து இவர்களுக்கு என்ன என்றைக்காவது உண்மையிலே அன்பா இருந்திருக்கா? இப்போ இவர் வந்து குடிச்சிட்டு வர்றாரு, ஃபுல்லாக குடிச்சிட்டாருப்பா, மது மேலே பிரியர், இவர் தான் மது பிரியர் இல்லை. அப்போ மது மேலே பிரியத்தில் இவர் போய் குடிச்சிறாரு, குடிக்கிறாரு, ஃபுல்லாக குடிக்கிறாரு. கீழே உழுகாம கூட்டு வருமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இவர் வந்து அது மேலே பிரியம் வச்சிருக்காருல்ல, அப்போ தன்னை அவரை வந்து அந்த மது வந்து கீழே உழுகாம கூட்டு வரணும். அப்போ தானே மது வந்து உண்மையில இவர் மேலே பிரியம் வச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே எடுத்துக்கிறணும். அப்போ வந்து அவர் வந்து கீழே விழுகாம அழகாக வாந்தி எடுக்காம அப்படி கூட்டு வரணும். முடியுமா? முடியாது. எங்கேயாவது கீழே விழுந்து கிடப்பார். வீட்டில் யாராவது சொந்தக்காரங்களோ யாரோ பார்த்துட்டு ஆட்டோவில் கொண்டு வந்து தூக்கி போட்டு போவாங்க, இல்லைன்னா கூட்டு வந்து தூக்கிட்டு வந்து போட்டு போவாங்க. அப்போ உண்மையிலே மது மேலே இவங்க பிரியமாக இருக்காங்க. ஆனால் அந்த மது இவர்களுக்கு பிரியமாக இருக்குதா? அந்த பழக்கம் இவர்களுக்கு உண்மையிலே நன்மை செய்யுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது. அது அவங்களுக்கே தெரியும். கூட்டு போய் ஒயின் ஷாப்பில் வச்சு இந்த கோயிலெல்லாம் பள்ளிவாசலெல்லாம் மந்திரிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த குடிப்பழக்கம் அவங்கள மந்திரிச்சு அனுப்பும். அடித்து துச்சாந்தலையிலேயே அடித்து அந்த குடி நோய் வெறி அடித்து அனுப்பும். அப்படின்னு திரும்ப மறுநாள் அங்கேயே தான் போய் நிற்பாங்க. ஏன்னா பிரியம், மது பிரியர்கள் இல்லையா, அதனால அங்கேயே தான் போய் நிற்பாங்க. அப்போ வந்து மது பிரியர்கள் அப்படின்னு சொல்கிறது சரியான்னு பார்த்தாக்க எனக்கு என்னமோ அது சரின்னு படலை. அது இப்போ இதை பேச்சை நான் பேசுனதை கே நல்லா உன்னிப்பாக மறுபடியும் கூட நீங்கள் கேட்டு பாருங்கள். அது சரியா? மது வந்து மது பிரியர்கள் அப்படின்னு சொல்கிறது சரியா அப்படின்னு பார்த்தாக்க வந்து சரி இல்லைங்க. ரெண்டாவது, குடிகாரர்கள்னு சொல்லலாமா அவங்கள? குடிகாரர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு கோவம் வருது. ஆனால் உண்மையிலே குடிகாரர்கள்னா யார் அப்படின்னு பார்த்தாக்க, என்றைக்காவது ஒரு நாள் குடிப்பாங்க. ஒன்று மாதத்துக்கு ஒரே ஒரு கட்டிங் அடிப்பாங்க, பார்த்துருக்கலாம். ஒரு பெக்கு, அதாவது வந்து ஒரு கோட்ரு வாங்கி அதில் வந்து ஒரு கட்டிங் சாப்பிட்டுட்டு விட்டுருவாங்க. மாதத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க. அவங்களாம் வந்து குடிகாரர்கள் இல்லையா? ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களும் குடிகாரர்கள் தான். நார்மலாக குடிகாரர்கள், அவ்வளோதான். அவங்க வந்து நோயாளின்னு சொல்ல முடியாது, மது பிரியர்கள்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே சொல்ல முடியாது. குடிகாரர்கள் குடிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அவர்களுக்கு பாதிப்பு இருக்கா? அவர்களுடைய பொருளாதாரம் பாதிக்காத அளவுக்கு அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் குடிப்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நாள் குடிக்கிறவங்க கூட இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து அக்கேஷனல் சோசியல் ட்ரிங்கர்ஸ், அதாவது விழாக்கால குடிகாரர்கள், என்றைக்காவது குடிக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்கள். அவங்க தான் வந்து குடிகாரர்கள். அவங்களுக்கு வந்து குடி பிரச்சனை கிடையாது. Right, okay. அப்போ குடிகாரர்கள்னு இவங்க சொல்ல முடியும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க வந்து எப்படின்னா குடி நோயாளிகள். குடி நோயாளிகள் அப்படின்னா என்ன? காலையில் எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் குடிக்கணும் குடிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து மூளையில் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கே போய் குடிக்கலாம், எந்த ஒயின் ஷாப் போகலாம், என்ன சரக்கு வாங்கலாம், தண்ணி பாக்கெட் வாங்கலாமா, இல்லை கலர் வாங்கிக்கலாமா, இல்லை அதுக்கெல்லாம் நம்மகிட்ட காசு இருக்கா, காசு இல்லையே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு குடியை பற்றியே பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குடி நோயாளிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களால் வந்து குடிப்பழக்கத்தை முற்றிலும் தவிர்த்து வாழ முடியாது. இவங்களால குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா குடியை வந்து நிறுத்தவே முடியாது. ஏன்னா இவர்களுடைய எண்ணம் வந்து குடி மேலே இருக்கிறது காரணத்தினால எப்படா கிடைக்கும், எப்படா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்து எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ இது போன்ற மனிதர்களால் குடியிலிருந்து எளிமையாக சீக்கிரமாக விடுபட முடியாது. அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்குது. அந்த இயக்கம் வந்து ஒரு இலவசமான ஒரு இயக்கம் தான். அங்கே வந்து தங்களை குணப்படுத்தி கொள்ளலாம். அப்போ இவங்களை வந்து எப்படி அழைக்கிறது சரி, இந்த சமுதாயம் எப்படி அழைக்குது அப்படின்னு பார்த்தா குடிகாரர்கள்னு தான் சொல்லுதே தவிர, இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா மது பிரியர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுமே சொல்ல முடியாது. இவர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, கட்டுப்படுத்த முடியாத குடிப்பழக்கம் ஒரு நோய், ஆளை கொல்லும் நோய். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் மாதிரி அப்படியே மெதுவாக தெருவுக்கு இழுத்துட்டு வரும். லேசாக அப்படியே நைஸாக தெருவில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிடும், குடும்பத்தையே விட்டுட்டு போயிடும். ஒருத்தர் சில வருடங்கள், அதாவது அதிகபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள் அவர் வந்து தொடர்ந்து குடித்தாலே அந்த குடும்பம் வீதிக்கு வந்துடும். கண்டிப்பாக எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு வீதிக்கு வந்துருச்சு. அதனால் வந்து ஒரு கொடூரமான ஒரு மோசமான ஒரு நோய். அப்போ இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா, நான் முன்பே சொன்னது போல் இந்த சேனல்லே நம்பர் நிறைய வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் தேடி பார்த்து எடுத்து ஸோ அதற்கு ஃபோன் பண்ணி பயன்பெற்று கொள்ளுங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை எப்படி அழைக்கிறது அப்படின்னா, தெரிந்தோ தெரியாமலோ உண்மையிலே அவர்கள் ஒரு குடி நோயாளியாக ஆயிட்டாங்களே தவிர, அதனால் வந்து இதை புரிந்து கொள்ளுங்கள். புரியலைன்னா திரும்பவும் ஒரு ஒரு முறை வந்து இந்த வீடியோவை கேளுங்க. கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு இது சென்றடைய வேண்டும், நிறைய பேர் குணமடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.